அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூற்றி ஆறு சென்ட் அருமையான பூமி தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தயத்துக்கு லாஸ்ட்டில் வருதுங்க. திண்டுக்கல் மாவட்டம் கடைசியில் வருங்க இது. தாராபுரத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு பழனி மெயின் ரோட்டிலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸ் ரோட்டிலிருந்தும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ள தள்ளி பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஊருக்கு பக்கத்துலேயே வருதுங்க. இந்த பூமியிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு மீட்டர் போயிட்டீங்க அப்படின்னா ஊருங்க. அந்த ஊருக்கு பார்த்திங்கன்னா பழனியிலிருந்தெல்லாம் டவுன் பஸ் இருக்குங்க. பஸ் வசதி டவுன் பஸ் இருக்கக்கூடிய ஒரு லொக்கேஷனில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தொண்ணூற்றி ஆறு சென்ட் சமசதுர வடிவில் வாஸ்து முறைப்படி நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி, நல்ல மண் வளம் உள்ள பூமிங்க. ஒரு அஞ்சு ஆறு அடிக்கு மேலேயே நல்ல மண் வளம் இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு நூறு அடிக்கு மேலேயே வருங்க. நூறு நூற்றி இருபது அடி அந்த ரேஞ்சு வருங்க தார் ரோடு பேஸில். வடகிழக்கு சரிவாக நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. ஒரு ஃபார்ம் லேண்டோடு சேர்த்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுற மாதிரியெல்லாம் இது நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சூட்டபுள் ஆகக்கூடிய இடம்ங்க. சமசதுர வடிவில் அமைஞ்சிருக்குதுங்க. அது போக பார்த்திங்கன்னா சின்னதாக ஏதோ ஃபேக்ட்ரி கட்டுறதுங்க, குடிசை தொழில் மாதிரி ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறதுங்க, தேங்காய் களம் பண்ணுறதுங்க, தேங்காய் களம் போடுறது, மட்டை மில் போடுறதுங்க, இந்த மாதிரி ஒரு சின்னதாக பிஸ்னஸ் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து சூப்பரான இடம்ங்க. அளவான பட்ஜெட்டில் இருக்குதுங்க. ரீசேல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. தொண்ணூற்றி ஆறு சென்டோட மொத்த விலை பார்த்திங்கன்னா முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.